இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்க மகாநதி serial தான் மக்களோட ஃபேவரட் சீரியலாக முத்திரை பதிச்சிருந்தது. இதுக்கு காரணம் விஜய் மற்றும் காவேரியோட கெமிஸ்ட்ரி மக்களை கவர்ந்ததுனால விக்கா அப்படின்னு ட்ரெண்டிங் ஜோடியாக விருதுகளை வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட serial தற்பொழுது சொதப்பிக்கிட்டு வராங்க. அதாவது விஜய் காவேரி ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் காதலிச்சு காதலை அவங்க சொல்ல வரும் பொழுது வெண்ணிலா கேரக்டரை வச்சு பிரச்சனை வந்தது. இதை வச்சு பல மாதங்களா இழுத்த நிலையில தற்பொழுது வெண்ணிலா பிரச்சனை முடிவுக்கு வந்த அப்புறம் இவங்க ஒன்று சேருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனா அதுலேயும் பிரச்சனை கொடுக்கிற விதமா பசுபதியை வச்சு காய் நகர்த்தி காவேரி விஜயும் ஒன்று சேராதபடி பிரிச்சிருக்காங்க. அட்லீஸ்ட் காவேரி கர்ப்பமா இருக்கிற விஷயமாவது எல்லாருக்கும் தெரியணும். அப்பொழுது பாட்டி சித்தி ரெண்டு பேரும் சேர்ந்து விஜயோட காவேரியை சேர்த்து வைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுவும் தெரியாம பசுபதி கொடுக்கிற டார்ச்சரால சாரதா மகள்களை கூப்பிட்டுக்கிட்டு ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னும் அப்பா ஆசைப்பட்ட மாதிரி உங்க கனவை நிறைவேற்றி வாழ ஜெயிக்கணும் அப்படின்னும் சத்தியத்தை வாங்குறாங்க. அந்த வகையில அப்பா ஆசைப்பட்ட விஷயத்தையும் அம்மா வாங்கின சத்தியத்தையும் நிறைவேற்ற விதமா போராட போகிறாங்க. ஆக மொத்தத்துல நிவின் யமுனா கூட வாழ போறது கிடையாது, விஜயோட காவேரி சேர போறது கிடையாது. இப்படி எல்லா விஷயமும் சொதப்பிக்கிட்டு வர்றதுனால விஜயோட கேரக்டர் டம்மி ஆகிடுச்சு. அத்தோட இந்த serial தற்பொழுது டிஆர்பி ரேட்டிங்லையும் சரிவை சந்திச்சுட்டு இருக்கு. அதுக்கு காரணம் விஜய் அப்படின்ற சுவாமிநாதன் ஜீ தமிழ ஒளிபரப்பாகிட்டு வர வீரா serial தெலுங்குல ஆட்டோ சாந்தி அப்படின்ற serial மூலமா நடிக்கிறதுல பிஸி ஆகிட்டாரு. அதே மாதிரி மகாநதி serial இயக்குனர் பிரவீன் விஜய் டிவியில புத்த புது சீரியலான தனபாக்யா அப்படின்ற சீரியலை எடுக்கிறதுல பிஸி ஆகிட்டாரு. இப்படி இவங்க ரெண்டு பேருமே மற்ற சீரியல்ல பிஸியாகி இருக்கிறதுனால மகாநதி சீரியலை டீலை விட்டுட்டாங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.